Hi hello guys, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா soap மேக்கிங்கை பற்றின டிப்ஸாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு கோல்ட் ப்ராசஸ் soap அண்ட் அது ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணுறது அந்த மாதிரி நிறைய மூவ் ஆன் பண்ணிகிட்ருப்பீங்க. நீங்கள் நிறைய கிளாஸஸ் வந்து கற்றுருப்பீங்க, நிறைய வந்து கற்றுட்டு இருந்திருப்பீங்க. பட் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியலை. பட் இதுவும் தெரிஞ்சுக்கிட்டால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இந்த விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு உங்களுக்கு நிறைய ப்ரொஃபஷ்னலாகவே இந்த டவுட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால தான் இப்படி ஆகுதான்னு தெரியாமல் கூட லைக் பார்த்தீங்க அப்படின்னா soap அன்மோல்ட் பண்ணும்போது பிஞ்சு பிஞ்சு வர்றது, இல்லை மோல்டில் வந்து பாதி கீழே உள்ளது வந்து ஒட்டிடுறது ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கு நீங்கள் அந்த ட்ரேஸ் வரும் இல்லையா, அந்த ட்ரேஸ் வந்துட்டு ஒரு மாதிரி தெர தெரையாக வர்றது. அப்புறம் நீங்கள் போர் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஆயில் தனியாக அண்டு கொஞ்சம் அந்த கெட்டியாக இருக்கிறது தனியாக வந்து இதுவாகிறது. அண்ட் அதுக்கப்புறம் சோப்பை நம்ம இப்படி உடைக்கும் போது ஈஸியாக பிரேக் ஆகுறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சோப்ஸுக்கு மேலே வந்துட்டு சீக்கிரமாக ஃபங்கஸ் வர்றது, இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சோப்போட அந்த ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், அந்த கன்சிஸ்டன்சியாக இருக்கட்டும், அண்ட் லேதர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இது பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் வந்து கால்குலேஷன்லேருந்து எல்லாமே கரெக்டாக போட்டுட்டு தான் இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு அன்மோல்ட் பண்ணும்போது ரிஸ்க்காக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்கும். பட் டாபிக் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். அதாவது கோல்ட் ப்ராசஸ் soap நம்ம வந்து செய்வோம் இல்லையா? ஸோ கோல்ட் ப்ராசஸ் soap செய்கிறதுக்கு ஆயில்ஸ் எப்படி வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்றது, அதாவது என்ன வெரைட்டிஸ் ஆஃப் ஆயில் சூஸ் பண்ணுறதுன்றதை விட நம்ம சூஸ் பண்ணுற அந்த வெரைட்டிஸ் ஆஃப் ஆயிலை எப்படி வந்து நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்றது. லைக் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோப்புன்றது செய்கிறதுக்கு, கோல்ட் ப்ராசஸ் soap செய்கிறதுக்கு மெயினாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு திங்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயில். ஓகேங்களா? ஸோ அந்த ஆயிலில் எப்படி வந்து சோப்புன்றது இதுவாகுது அப்படின்னா நம்ம ஆயில் எடுப்போம் and caustic soda and water இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறோம். இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய சொல்யூஷனை நம்ம லைன்றோம். ஸோ இந்த லையை நம்ம ஆயிலில் வந்துட்டு போர் பண்ணுறோம். போர் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது சாப்பானிஃபிகேஷன் நடக்குது. சாப்பானிஃபிகேஷன்னா என்னென்னா அந்த ஃபேட்ஸ் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி ஒரு soap பேட்டருக்கு வர்றது. சரிங்களா? ஸோ இந்த சாப்பானிஃபிகேஷன் எப்படி நடக்குது அப்படின்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஆயில்ஸில் இருக்கக்கூடிய ஃபேட்ஸ், ஸோ கொழுப்பு, அந்த ஃபேட்டி ஆசிட், நிறைய varieties of type of fatty ஆசிட்ஸ்லாம் வந்துட்டு ஆயில்ஸில் இருக்கும். ஸோ அது சாப்பானிஃபிகேஷன் நடந்தது, அதாவது அந்த கொ ஃபேட்ஸ் எல்லாமே கொழுப்புன்றது அது எல்லாமே வந்துட்டு சோப்பாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகுது. அதாவது சாப்பானிஃபிகேஷன் நடக்குது. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம போர் பண்ணுறோம். ஓகேங்களா? மெயினாக நீங்கள் இதில் நோட் பண்ணக்கூடிய விஷயம் வந்துட்டு ஆயில்ஸில் இருக்கக்கூடிய ஃபேட்ஸு, சாப்பானிஃபிகேஷன். ஸோ ஒரு soap செய்யணும் அப்படின்னா ஆயில் ரொம்ப முக்கியம். அந்த ஆயிலில் ஃபேட்ஸ் என்ன இருக்குது, ஸோ ஃபேட்ஸ் இருக்கக்கூடிய ஆயில்ஸ் தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஃபேட்ஸுன்றது ஆயில்ஸ் முக்கியம், அந்த ஆயில்ஸில் ஃபேட்ஸுன்றது ரொம்ப முக்கியம் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஃபேட்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களோட சோப்ஸ் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றத தான் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். எஸ், இதை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆயில்ஸே வந்து ரெண்டு தான் வந்துட்டு நம்ம பிரிக்கிறோம். அதாவது refined oil and unrefined oil. So இது ரெண்டுத்துக்கும் வந்துட்டு பெருசாக டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு காமனாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ரிஃபைன்டு அப்படின்னா வடிகட்டப்பட்டது. அண்ட் ரிஃபைன்ட் ஆயிலை நம்ம மேக் பண்ணுறதே வந்து அதை எடுக்கிறதே வந்து totally different method. And unrefined ஆயில்ஸை to அதை எடுக்கிறதே வந்துட்டு டோட்டலி வந்து டிஃப்ரெண்ட் மெத்தட். ஓகேங்களா? ஸோ எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ரிஃபைண்டுன்றது வந்து கொஞ்சம் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறது, அப்புறம் வந்து ரொம்ப ப்ரெஷர் அண்டு ஹீட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்து இது பண்ணுறது ரிஃபைண்டு. அன்ரிஃபைண்டுன்றது நேச்சுரல் வேல ட்ரெடிஷ்னல் மெத்தடில் அந்த மரச்செக்கு அந்த மாதிரி வந்து நம்ம இது பண்ணுறது. சரிங்களா? ஸோ இது இது இதுதான் சாப்பானிஃபிகேஷன் நடக்கிறதுக்கு ஃபேட்ஸ் தேவைன்னு சொன்னேன். ஸோ இந்த ரெண்டு ஆயிலை பொறுத்து, அதாவது ரிஃபைண்ட் அண்ட் unrefined ஆயிலை பொறுத்து சாப் வேல்யூ அப்படின்றது ரொம்ப முக்கியம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ சாப் வேல்யூன்றது ஒரு ஆயிலில் இருக்கக்கூடிய அந்த ஃபேட்ஸை பொறுத்து அந்த சாப் வேல்யூன்றது இருக்கும். அதாவது சாப்பானிஃபிகேஷன் நடக்கிறது நம்ம கால்குலேஷன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு சாப் வேல்யூன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த சாப் வேல்யூன்றது refined oil and unrefined ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைவ் டு டென் அந்த மாதிரி வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும், கண்டிப்பாக வந்துட்டு வேரி ஆகும். ஸோ நம்ம சூஸ் பண்ணும்போது refined oil சூஸ் பண்ணணுமா unrefined oil சூஸ் பண்ணணுமான்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதை வீடியோவோட எண்டில் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. நான் டக்குன்னு சொன்னேன்னா அதோட விளக்கம் வந்து உங்களுக்கு புரியாது. ஸோ எதனால் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்ரிஃபைன்ட் யூஸ் பண்ணணுமா இல்லை வந்துட்டு ரிஃபைன் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா refined oil and unrefined ஆயில்னு இருக்குது. ஸோ refined oil எப்படி எடுக்கிறோம், unrefined oil எப்படி வந்து இது பண்ணுறாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு ஓரளவு புரிகிற மாதிரி எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். இப்போது refined oil இருக்குது அப்படின்னா அதில் ஃபேட்ஸ் அப்படின்றது வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அதில் ஆட் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸ் அண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க ஒன்று. இன்னொன்று வந்து அது எடுக்கிற மெத்தடே டிஃப்ரெண்ட். ஸோ அதை பற்றி நான் பெருசாக எதுவுமே சொல்ல விரும்பலை. அன்ரிஃபைன்ட், ஸோ இது அதாவது மக்கள் என்ன நினச்சிருக்கோன்னா அன்ரிஃபைன்டு வந்து அழுக்கு அப்புறம் டஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும், ரிஃபைண்டுன்றது அதெல்லாம் வடித்து இது பண்ணியிருப்பாங்க அப்படின்றது. கம்ப்ளீட்லி நோ, அப்படிலாம் கிடையாது. ஸோ அன்ரிஃபைண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு சுத்திகரித்தல், பிரித்தெடுத்தல் இந்த மாதிரி முறை இருக்கும். அதில் இருக்கக்கூடிய நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஃபேட்ஸு, நேச்சுரலாக இருக்கக்கூடிய அந்த நியூட்ரியன்ட்ஸ் இதெல்லாமே வந்துட்டு எடுத்துருவாங்க. ஸோ அந்த சுத்திகரித்தல் அந்த மெத்தடில், ஓகேங்களா? ஸோ பட் அன்ரிஃபைண்டில் வந்து அந்த ப்ராசஸ் எதுவுமே இருக்காது. ப்ரொசீஜர் படி உங்களுக்கு அந்த மரச்செக்கில் அரைச்சி அதை வந்து சும்மா அந்த டஸ்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதில் அந்த ஃபர்ட் கண்டென்ட் அந்த இது வந்து அதிகமாக இருக்கும். அன்ரிஃபைண்டில் அந்த இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா?
ஸோ இப்போ ஓகே இப்போ நம்ம சோப் செய்கிறதுக்கு கால்குலேஷன் இது பண்ணியிருப்போம் அதாவது சாப் வேல்யூ வச்சு தான் நம்ம வந்து அந்த வெயிட் எல்லாமே இது பண்ணுறது எல்லாமே இருக்கும் ஸோ இப்போ அன்ரிஃபைன்ட் இதில் வந்துட்டு அந்த ஃபேட்ஸுன்றது அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் ஸோ பொதுவாகவே உங்களுக்கு கால்குலேஷனில் சாப் வேல்யூ கொடுத்துருக்காங்க இல்லையா அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அன்ரிஃபைன்ட் ஆயிலோட ஆயில்ஸில் இருக்கக்கூடிய அந்த சாப் வேல்யூ தான் வந்துட்டு இருக்கும் ஓகேங்களா ஸோ ஒன்று அப்போது நீங்கள் சூஸ் பண்ணும்போது எந்த ஆயில் சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா unrefined oil தான் சூஸ் பண்ணணும் என்னன்றதை தெளிவாக சொல்கிறேன் என்ன நடக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன் இப்போது நீங்கள் refined oil சூஸ் பண்ணுறீங்க ஓகேங்களா ஸோ refined oil சூஸ் பண்ணும்போது அதில் ஃபேட்ஸ் வந்து கம்மியாக இருக்குது ஆனால் நம்மளுக்கு சாப் வேல்யூ அன்ரிஃபைன்ட் அதாவது ஃபேட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஆயிலோட ஒரு வேல்யூ நம்மளுக்கு இருக்குது அதை கால்குலேஷன் பண்ணி நம்ம வந்து காஸ்டிக் சோடாவோ எல்லாமே ஆட் பண்ணும்போது அப்போது அங்கே காஸ்டிக் சோடாவோட குவான்டிட்டி வாட்டரோட குவான்டிட்டி எல்லாமே அதிகமாகும்போது உங்களுக்கு பேட்டர் ஒழுங்காக வராது பொதுவாகவே பார்த்திங்க அப்படின்னா சோப்ஸ் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதோட கன்சிஸ்டன்சியாக இருக்கட்டும் அன்மோல்ட் பண்ணும்போது கரெக்டாக இல்லை இந்த மாதிரி இஷ்யூ நான் முன்னாடியே சொன்னல அந்த இஷ்யூலாம் வருது அப்படின்னா நீங்கள் கொடுத்துருக்க அளவை விட அதிகமாக சேர்க்கும் போது உங்களுக்கு இந்த இஷ்யூ வரும் ஆனால் நம்ம என்ன நினைப்போம் நான் ஆயில்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் எடுத்திருக்கேன் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து மெஷர்மெண்ட்டும் பண்ணியிருக்கேன் எல்லாமே எசென்ஷியல் ஆயிலேருந்து ஃப்ராக்ரன்ஸ்லேருந்து அதுக்கேற்ற மாதிரி தான் மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கேன் பட் எனக்கு இந்த மாதிரி சொதப்புதுன்னா இதுதான் ரீசன் ஆயில்ஸ் வந்து ரிஃபைண்ட் அண்ட் அன்ரிஃபைன்டை வந்து சூஸ் பண்ணுறது நீங்கள் கோல்ட் ப்ராசஸ் சோப் மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து unrefined oil தான் சூஸ் பண்ணணும் ஸ்பெஷலி அதாவது முக்கியமாக கோகனட் ஆயில் வந்து அன்ரிஃபைன்டு தான் வந்து சூஸ் பண்ணணும் ஏன்னா மேக்ஸிமம் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பியூர் கோகோனட் ஆயில் வச்சு சோப் செய்கிறீங்க செய்வோம் ஒன்று ரெண்டாவது சோப்ஸ் வச்சு சோப் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதில் அதிகமான பர்சன்டேஜ் அதாவது ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம கோகோனட் ஆயில் தான் வந்து சேர்க்குறோம் ஸோ அதோட தன்மையும் வந்து நல்லா இருக்கணும் ஸோ அதோட ஃபேட்ஸ் அதில் இருக்கக்கூடிய இது எல்லாமே நம்மளுக்கு நல்லா இருந்தால் தான் அந்த சோப்பு நல்லா வரும் பேட்டர்லேருந்து அதோட பெனிஃபிட் உங்களோட சோப்பு வந்து லேதர் ஒழுங்காக வரல பெனிஃபிட்டே கொடுக்கல கஸ்டமருக்குனாலும் உங்களோட சோப்ஸில் அந்த ஆயிலில் இருக்கக்கூடிய ஃபேட்ஸாக இருக்கட்டும் அதோட அந்த தன்மை எல்லாமே ரொம்ப போ இல்லாமல் இருக்கும் ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன தான் சோப்ஸ் கொடுத்தாலும் பெருசாக டிஃப்ரெண்ட்டே இருக்காது சும்மா நுர வரும் லைட்டாக போட்டு குளிக்கிற மாதிரி தான் இருக்கும் ஸோ இது ஒன்று மெயின் திங்க் வந்து உங்களுக்கு ஸோ இதுதான் நீங்கள் வந்து அந்த fats unrefined and refined refined இருக்கக்கூடிய ஆயில்ஸை நீங்கள் எடுக்கும்போது ஸோ உங்களுக்கு அந்த வேல்யூன்றது வேரி ஆயிரும் புரியுதுங்களா ஸோ அந்த சாப் வேல்யூன்றது ஆயில்ஸில் அன்ரிஃபைன்டு அந்த ஆயிலில் உள்ள சாப் வேல்யூ தான் நம்மளுக்கு வந்து கால்குலேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து ரிஃபைண்டில் இது பண்ணும்போது டோட்டலி வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போது உங்களோட அளவு வந்து அதிகமாயிரும். அதாவது காஸ்டிக் சோடாவோ இல்லை வாட்டரோட அளவு அதிகமாகும்போது டோட்டலி பேட்டரே வந்து ராங்காக இருக்கும். நீங்கள் வந்து soap செய்கிறீங்க, எல்லாமே கரெக்டாக தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு இந்த எரர் நடக்குது அப்படின்னா ஆயில்ஸை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ரிஃபைண்டா ஆர் அன்ரிஃபைண்டா அந்த மாதிரி இருக்கும். அட்லீஸ்ட் வந்து அந்த இதில் என்னென்ன இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா, எனர்ஜி அந்த மாதிரி. அதுலேயுமே ஃபேட்ஸ் அந்த எனர்ஜி அதெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது, லைக் ஃபேட்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து ஐடென்டிஃபை பண்ணி அந்த மாதிரி ஆயில் சூஸ் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியலனா ரிஃபைண்ட் அண்ட் அன்ரிஃபைண்ட் இதை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அன்ரிஃபைன்ட் ஆயில்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நேச்சுரலாக இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் அன்ரிஃபைன்ட் கம்பேர் பண்ணும்போது ரிஃபைண்டில் அந்த விஷயங்கள் எல்லாமே கம்மியாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி இப்போது நீங்கள் ரிஃபைண்ட் யூஸ் பண்ணுறீங்க. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு அதில் ஃபேட்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கால்குலேஷனே கொஞ்சம் எரர் ஆகும். லைக் பார்த்தீங்க அப்படின்னா காஸ்டிக் சோடா, வாட்டர் இந்த மாதிரி எரர் ஆகும். இதில் நம்ம ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் இல்லை எசென்ஷியல் ஆயில்லாம் சேர்க்கும்போது சுத்தமாக வந்து சோப்ஸ் வந்து சொதப்பிடும். சரிங்களா? அந்த பேட்டரி வந்து ஒழுங்காக வராது. அண்ட் அதே மாதிரி ஒரு soap செய்கிறோம் அப்படின்னா அந்த ஆயில்ஸில் உள்ள ஃபேட்ஸுன்றது புரியுதுங்களா? ஸோ அந்த ஃபேட்ஸு சாப்பானிஃபிகேஷன் நடந்து சோப்பாக மாறுது. ஸோ அந்த நம்ம ஆயில்ஸில் தான் மெயினாக அந்த இன்க்ரீடியண்ட்டை வந்து பிளெண்ட் பண்ணுவோம். இப்போது இங்கே அன் அதாவது அந்த ரிஃப் அன்ரிஃபைண்டில் அந்த ஃபேட்ஸ் இருக்குது, அதில் நிறைய நியூட்ரியன்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு கூட நம்ம இப்போ வந்து நீம் soap செய்கிறோன்னா நீம் எக்ஸ்ட்ராக்டோ பவுடரோ சேர்க்கும்போது அது கூட நல்லா பிளெண்ட் ஆகும்போது நல்லா பைண்ட் ஆகும். ஸோ சாப்பானிஃபிகேஷன் நடந்து இது பண்ணும்போது ஒரு குட் குவாலிட்டியான சோப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே நீங்கள் வந்து ரிஃபைண்டில் அந்த ஃபேட்ஸுன்றது அந்த அங்கே கம்மியாக இருக்கும்போது நீங்கள் இந்த இன்க்ரீடியனை சேர்க்கும்போது அந்த ஃபேட்ஸ் கூட பிளெண்ட் ஆகுறதா இருக்கட்டும், அந்த சாப்பானிஃபிகேஷன் நடக்கிறதா இருக்கட்டும், அந்த பெனிஃபிட் கிடைக்கிறதா இருக்கட்டும், அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ மெயின் திங் என்னென்னா, எதுக்கு நம்ம வந்து கமர்ஷியலாகவோ இல்லை மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சோப்ஸை விட்டுட்டு கோல்ட் ப்ராசஸ் soap, அதாவது நேச்சுரலாக ஹேண்ட்மேட் ஹோம்மேட் சோப்ஸ்க்கு வரோம் அப்படின்னா அதில் நிறைய வந்துட்டு கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, ஆர்டிஃபிஷியல் கலர், அதில் எந்த இதுவுமே இல்லை. பட் நம்ம வந்துட்டு ஹோம்மேடாக கோல்ட் ப்ராசஸ் soap செய்கிறோம் அப்படின்னா இதில் நேச்சுரலாகவே எந்த இன்க்ரீடியன்ட் சேர்க்காமலே ப்ளைன் ஆயில்ஸ் வச்சு செஞ்சாலுமே அன்ரிஃபைண்டில் இவ்வளோ இது இருக்குது. நேச்சுரலாகவே வந்துட்டு நியூட்ரியன்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது ஸ்கின்னுக்கு நிறைய பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ இதில் நம்ம மெயினாக அடிட்டிவ்ஸும் சேர்த்து பண்ணும்போது இன்னும் சூப்பரான பெனிஃபிட் கொடுக்கும். ஆனால் இந்த கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லேயே நம்ம செய்யும்போது அந்த ஆயிலை கரெக்டாக சூஸ் பண்ணல அப்படின்னா பெனிஃபிட்ன்றது நூற்றுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லை fifty to sixty seventy percentage கம்மியாயிரும். அண்ட் பேட்டர் க கரெக்டாக வராது. ஸோ நீங்கள் வந்து ஒரு கோர்ஸ் கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, இல்லை பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஓனாக நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு கரெக்டான ஆயிலை சூஸ் பண்ணுங்கள். இந்த இந்த கொஞ்சம் ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் கீப்பப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சூஸ் உங்களோட கரெக்டான ஆயில்ஸ் சூஸ் பண்ணுங்கள். அதாவது ரிஃபைண்ட் அண்ட் அன்ரிஃபைன்டு இதை சொல்கிறேன். அப்புறம் என்னென்ன ஆயிலெலாம் மிக்ஸ் பண்ண போகிறீங்க, ஒரு அஞ்சு வகையான ஆயில், என்னென்ன ஆயிலெலாம் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ்ட் ஆயில் சோப்போ இல்லை தனி ஆயிலை வச்சு செய்கிறீங்க அப்படின்னா அது சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆயில் எல்லா சீசன்லேயுமே கிடைக்குமா, உங்களுக்கு அஃபோர்டபுள் ரேட்டில் எல்லா டைம்லையும் கிடைக்குமான்றது இது பண்ணிக்கோங்க. அண்ட் ஏதாவது ஒரு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஸோ இது எல்லாமே வந்துட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ஏஓஹெச் அண்ட் வாட்டர் இதெல்லாம் ஆட் பண்ணி ப்ராப்பராக பண்ணும்போது பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு என்ன சொல்யூஷன்னா, நீங்கள் soap மேக் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய எரர்ஸ் நடக்குது, இல்லை கரெக்டான பேட்டரோ இல்லை soap அன்மோல்ட் பண்ணும்போது இந்த மாதிரி இஷ்யூ உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா, அண்ட் சோப்பு உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக தான் செய்கிறீங்க, பெனிஃபிட் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட் சூஸ் your உங்களோட ஆயில் வந்து அன்ரிஃபைன்டு ஆயில்ஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து ரொம்ப பெட்டர். உங்களோட soap வந்து உங்களுக்கு லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இருக்கட்டும், பேட்டர் கரெக்டாக இருக்கிறதுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி. ஸோ இது வந்து நீங்கள் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, இன்க்ளூடிங் மீ. நானுமே வந்து இந்த விஷயங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து இது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் தெரியாமல், ரேட்டுமே அஃபோர்டபுள் டிஃப்ரென்ஸ் ஆகும். ரிஃபைண்டுக்கும் அன்ரிஃபைண்டுக்கும் வந்து ரேட்டுமே டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ ஈஸியாக வாங்கிட்டு அதை செஞ்சுட்டு சோப்பே வராமல் சொதப்பிட்டு இந்த மாதிரி இருக்கும். சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரிஃபைண்ட் அன்ரிஃபைண்ட் அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்பெஷலி குறிப்பிட்ட ஆயில்ஸ்லாம் வந்துட்டு அன்ரிஃபைண்டில் கிடைக்காது. அப்படி கிடைக்கல அந்த ஆயிலை வந்து சூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு எடு கிடைக்கிதுன்னு வாங்கி அது ரிசல்ட்டே கிடைக்கல, சோப்பே ஒழுங்காக வரலாம், அது வேஸ்ட்டு தானே. ஸோ இந்த வீடியோட எண்டில் என்ன சொல்யூஷன்னா, அன்ரிஃபைன்டு அப்படின்றது, அன்ரிஃபைன்னா அழுக்க வடிகட்டுறது அப்படி இல்லை. லைக் உங்களுக்கு தெரியும், இப்போ கோகோனட் ஆயிலெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரித்தெடுத்தல் முறையில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ட் எடுப்பாங்க. எஸ்சிஏ பவுடராக இருக்கட்டும், சிஏபிபி, பாம் ஆயில இருந்துமே இந்த இன்க்ரீடியன்ட்லாம் எடுப்பாங்க. லைக் அதெல்லாம் வந்து ஷாம்பு ரெடி பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த இது எல்லாமே அதுதான் பிளான்ட் பேஸ்ட், அதில் நேச்சுரல்லேருந்து கிடைக்கக்கூடியதுன்னு அந்த ஆயில்ஸ்லேருந்து எடுப்பாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த நேச்சுரல் விஷயங்கள்லாம் அந்த மாதிரி எடுத்து ஃபில்டர் பண்ணி வரக்கூடிய ஆயில்ஸுமே இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா அகெயின் உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த எரர் நிறைய பேர் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுமே பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கமாக இருக்கும். இதை வேறு யாராவது நீங்கள் இது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ன்றது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு டக்குன்னு வந்து ரீச் ஆகும். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் லைக், ஓகேங்களா? ஸோ அதை உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த soap மேக்கிங்கில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட cold process soap making workshop அவைலபிளாக இருக்குது. Twenty four hours cold process soap making work ஷாப்புமே அவைலபிளாக இருக்குது. Shampoo making, gel making, cream making, face wash மாதிரி ஏகப்பட்ட கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது வித் சர்டிஃபிகேட்டோட. உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you so much.